வணக்கம் சிங்க முகமும் மனித உடம்புமாக எம்பெருமான் பிரகலாதனை காக்கும் பொருட்டு நரசிம்ம அவதாரத்தை எடுத்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம் இளநீகசிவின் மகனாகிய பிரகலாதனை காக்கும் பொருட்டு அவன் வரத்தின்படி இளணிக வரத்தின்படி மனிதனால் மிருகத்தால் ஆயுதத்தால் வெளியே வீட்டுக்குள்ளே ஆகாயத்தில் தரையில் என்று எதிலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று சொல்ல அதற்கேற்ப அந்த வடிவத்தை எடுத்துக்கொண்டு எம்பெருமான் வந்தார் என்பதை புராணங்களிலே பார்க்கின்றோம் இன்றைக்கும் நரசிங்க பெருமாளுடைய கோயில்கள் எங்கும் அமைந்திருப்பதை காண்கின்றோம் அடுத்து இப்போது நமக்கு ஒரு கேள்வி சிங்க தலையும் பெண் உடம்புமாக ஒரு தேவி பிரசன்னமாகிறாள் அவள் யார் அவள் சிங்கப்பெண்ணா இன்றைக்கு நாம் சொல்வதைப் போல சிங்கப்பெண்தான் அவருடைய பெயர் எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் பிரித்தியங்கரா தேவி என்று வைக்கப்படுகிறது பிர என்கின்ற வடமொழி சொல்லுக்கு தெய்வத்தன்மை என்று பொருள் அதெல்லாம் சாதாரண சாதம் கூட கோவிலில் வருகிற போது பிரசாதம் என்று அழைக்கப்படுகிறது பிர என்ற சொல்லுக்கு தெய்வத்தன்மை வாய்ந்ததாக புனிதம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது இந்த பிரத்யங்கியா தேவியினுடைய தோற்றத்திற்கான காரணம் என்ன இப்படியான ஒரு கொடூரமான தோற்றத்தோடு இவள் தோன்ற வேண்டிய காரணம் என்ன நரசிம்மாவதாரம் எடுத்த எம்பெருமான் பிரகலாதன் பொருட்டு தூணை பிளந்து கொண்டு தோன்றி இரணகசிபோடு போரிட்டு அவனை மடியிலே வைத்து அவனுடைய வயிற்றை கூர் நகங்களால் கிழித்து அந்த குடலை மாலையாக போட்டு அவனுடைய ரத்தத்தை குடித்து ஆகாயத்தில் நுமுகிறார் ஆகாயம் சிவந்து போகிறது அவர் அந்த கோபத்தோடு அழைகிறதை பார்த்து எல்லாம் பயந்து எம்பெருமான் ஆகிய சிவபெருமானிடத்தில் சென்று இதற்கு ஏதாவது மாற்று செய்ய வேண்டும் அவருடைய அந்த கோபத்தை சாந்தப்படுத்த வேண்டும் அவரை அடக்க வேண்டும் என்று சொன்னவுடன் சிவபெருமான் உடனே சிங்க முகத்துடனும் மனித உடம்புடனும் அதற்கு மேலும் பறவையினுடைய ரெக்கையுடனும் ஒரு ராட்சச வடிவத்தில் தோன்றுகிறார் அவருடைய பெயர் சரபேஸ்வரர் இன்றைக்கும் நாம் வந்து சரபேஸ்வரரை கோவிலில் காணுகின்றோம் சரபேஸ்வரருக்கும் நரசிம்மருக்கும் இடையே கடும் யுத்தம் நடக்கிறது அந்த யுத்தத்தின் காரணமாக ஏழு உலகங்களும் அண்டமும் நடுங்கின்றன இனி யாரை வைத்து நம்மை காத்து கொள்வது என்று மிரண்டு போன பயந்து போன தேவர்களும் மற்றவர்களும் எல்லாவற்றுக்கும் மூலகாரணமாக விளங்குகின்ற அன்னை ஆதிபராசக்தியை வேண்ட அந்த அம்மையாரும் தன்னுடைய சாந்தசுரூபமான அந்த வடிவத்தை மாற்றி சிங்கத் தலையோடு பெண் வடிவத்தோடு கோர வடிவத்தோடு தோன்றி அவன் என்ன செய்கிறாள் என்றால் அந்த போருக்கு நடுவே செல்லுகிறாள் பிரத்யங்கரா என்று அவளுக்கு பெயர் பிர என்றால் தெய்வத்தன்மை அங்காரா என்றால் தாங்குபவள் எதையும் தாங்குகிற தன்மையாதலால் இருவரையும் சமாதானப்படுத்தி அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்கின்றவளாக அவள் இருக்கின்றாள் அந்த யுத்தத்தை முடிவு கொண்டுவதற்காகவே அந்த உருவத்தை அவள் எடுக்கிறாள் இவள் இந்த உருவத்தோடு பலருக்கு நன்மை செய்தாள் ஆனால் தீயவர்கள் இவளை வேண்டி யாகம் செய்து தீய செயலில் ஈடுபடும் போது அவர்களுக்கு அவள் உதவ மாட்டாள் என்ன ஆதாரம் என்று கேட்டால் இந்திரஜித்தன் நிகும்பலை என்ற ஒரு யாகத்தை செய்கிறான் அதாவது ராம உணர்களை வீழ்த்துவதற்காக பிரத்யங்கரா தேவரை வைத்துக்கொண்டு கொண்டு யாகம் பண்ணுகிறான் இப்படி இவன் நிகம்பலை யாகத்தில் வென்றிருப்பானே அந்த யாகத்தை முடித்திருப்பானே ஆனால் நிச்சயமாக அவனை வீழ்த்த முடியாது என்பதை அறிந்து கொண்ட பீஷ்ணன் அனுமனோடு சேர்ந்து அந்த யாகத்தை சென்று கலைத்துவிட அதனால் இந்திரஜித்தன் தோல்வியடைகின்றான் எம்பர் மாட்டி இந்த வடிவத்தோடு காட்சி தருகிறாள் இவளுக்கு யாகத்தில் மிளகாய்களை போட்டு அந்த யாகத்தை மிக கடுமையாக செய்வார்கள் இது எங்கே நிகழும் என்று கேட்டால் நானே அந்த யாகத்தை பார்த்திருக்கிறேன் கும்பகோணத்துக்கு அருகில் ஐயாவாடி என்கின்ற கிராமத்தில் எம்பர்மாட்டி பாண்டி அது ஒரு மயானக்கரையாக காட்சி தருகிறது அங்குதான் எம்பர்பாண்டியினுடைய வடிவம் அந்த கோர ரூபத்துடன் நாம் கண்டு உணர்கிறோம் அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்திலும் எம்பருமாண்டியினுடைய அந்த வடிவம் முப்பந்தல் என்ற கிராமத்தில் இருப்பதை நான் அந்த கோவிலுக்கு சென்றிருந்தபோது பார்த்தேன் அதே போல் சென்னையிலே காளிகாம்பா கோயிலும் பிரித்தியங்கரா தேவரியை பார்த்தேன் இங்கே மதுரையிலே பெருமாள் கோவில் ஒத்தக்கடை யானைமலை ஒத்தக்கடை அடியிலே அடியில் இருக்கின்ற அந்த குகை கோயிலிலும் அந்த தேவி குடிகொண்டிருக்கின்றாள் என்றால் பிரித்தியங்கரா தேவி சாந்தப்படுத்துபவள் தாங்குபவள் கோர உருவம் கொண்டவள் ஆனால் தீமைக்கு ஒருபோதும் உதவாதவள் அத்தகைய பெருமை கொண்ட சிங்கப்பெண்ணை போற்றுவோம் எல்லா மூலங்களுக்கும் ஆதாரமாக இருப்பவள் தெய்வசக்தியாக இருப்பவள் எம்பர் மாட்டிதான் சிங்கப் பெண்ணாக இருந்து அவள் நம்மை காக்கின்றால் அவளுடைய திருவடிகளை போற்றுவோம் நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம் நாளை சந்திப்போம் அன்பிற்கு யூடியூப் நேயர்களே நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க பின்தொடர்ந்து வாருங்கள் நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்